எம்மாடி சந்தியா.
அம்மா.
என்னம்மா மயங்கி விழுந்துட்டோன்னு சார் ஃபோன் பண்ணி சொன்னாராம்மா. என்னம்மா ஆச்சு உடம்புக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, இப்போ பரவாயில்ல.
ஒன்றும் இல்லைன்னா சார் எதுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு? ஆ?
தெரியலம்மா.
ஏம்மா இப்படி பண்ற? உங்க அண்ணி தான் வீட்டில் சமைக்க சொல்லிட்டு வந்தானே, வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம்ல, எதுக்கு சாப்பிடாம வந்த?
அது இல்லைம்மா.
சாப்பிட்டு வர வேண்டியதானம்மா, என்னம்மா அவசரம்? ஆ? தலை சுத்து வரும்னு உனக்கு சின்ன வயசுலயே சாப்பிடாம இருந்தா தெரியும்ல.
இல்லைம்மா, அது.
வாங்க, நீங்க தான் சந்தியோட பேரண்டா? ஆமாங்க சார், நாங்க தான் சார். ஓ சரிங்க.
ஐயா, புள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறேங்கய்யா, நாளைக்கு வரட்டுங்கய்யா காலேஜ்.
ஆ நோ ப்ராப்ளம், கூட்டிட்டு போங்க.
சார் லீவ் ஃபார்ம்லாம் இன்னும் வாங்கி சைன் பண்ணல சார்.
ஆல்ரெடி மணி 2:45 ஆயிருச்சு. நோ ப்ராப்ளம்மா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். நெக்ஸ்ட் அவர் உங்களுக்கு என்னது?
உங்க அவர் தான் சார்.
நோ ப்ராப்ளம், நான் பாத்துக்கிறேன், நான் அட்வான்ஸ் போட்டுக்கிறேன், நீங்க கூட்டிட்டு போங்க.
Thank you sir.
இனிமேலாவது பிள்ளைக்கு ஒழுங்கா சாப்பாடு கொடுங்க, சரிங்களா? வேலை முக்கியம், அதை விட முக்கியம் பிள்ளைங்களோட ஹெல்த். ஓகே?
எப்பயும் சாப்பாடுல செஞ்சு வச்சுட்டு தான் ஏன் நான் எங்கேயா இருந்தாலும் நவுருவேன். இன்னைக்கு பாம்பு தோட்டத்துக்குள்ள வந்துருச்சியா, அதனால அங்க போயிட்டேன். அதுக்குத்தான் இவ சாப்பிடாம வந்திருக்கா.
வீட்டுல சமைக்கலன்னு சொன்னா அப்படி?
வீட்டுல சமைக்கலையா? அவங்க அண்ணியை சமைக்க சொல்லிட்டு தான் ஐயா வந்தேன்.
சரி, நோ ப்ராப்ளம், நீங்க என்னன்னு பார்த்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. நாங்க வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னது கூட வேணான்ட்டா. நான் காசு தரேன் போய் கேன்டீன்ல சாப்பிடுமான்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. ஏதோ வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போங்க. சரி வரேன்.
யாரு சார் சொல்றாரு வீட்டுல சமைக்கலன்னு? வீட்டுல சமைக்கலையா உங்க அண்ணி? ஐயோ, அண்ணியை தான் திட்டுவாங்க அம்மா. இல்லம்மா, அண்ணி சமைச்சுதாம்மா வச்சிருந்தாங்க, நான் தான் வர அவசரத்துல சாப்பிடாம வந்துட்டேன். யாரு என்கிட்ட பொய் பேசிட்டு தெரியாத, நீ பொய் பேசுனீன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன். சாப்பிட செஞ்சாலா இல்லையா? அம்மா அது வந்துமா.
யாரு இது காலேஜ், அக்கம் பக்கத்துல நிறைய பேர் இருக்காங்க, பிள்ளைங்களா இருக்குது. நம்ம வீட்டு பிரச்சனையும் இங்க ஒன்றும் பேச வேணாம். வாங்க, நம்ம போற வழியில பாத்துக்கலாம். எம்மாடி எந்திரிமா, போவோம். இப்ப சாப்பிடவும் எப்படிமா இருக்கு? உடம்பு பரவாயில்லையா?
இப்ப பரவாயில்லப்பா.
காலேஜ்ல தான் சார் தான் காசு தரேன் சாப்பிடுன்னு சொன்னார்ல, காசு வாங்கி சாப்பிட்டுருக்க வேண்டியதானே? வீட்டுக்கு வந்தோடனே தான் நாங்க காசு கொடுத்துடுறது, கொண்டு போய் கொடுத்துருப்பல.
இல்லப்பா, அதெல்லாம் எனக்கு பயமா இருந்துச்சு, அதான்.
எதுக்கு பயம்?
இல்ல அதெல்லாம்
பக்கத்துல பிள்ளைங்க கிட்டயாவது வாங்கி சாப்பிட்டுருக்கலாம், அதுவும் இல்ல.
அதெல்லாம் விடுங்க, முதல்ல இதுக்கு பதில் சொல்லு. உங்க அண்ணிக்காரி சமைச்சாலா இல்லையா? அம்மா, அண்ணி சமைச்சாங்கம்மா. இங்க பாரு, என்கிட்ட பொய் பேசிக்கிட்டு இருக்காத, நான் அடிச்சு புடுவேன்னு சொல்லிவிட்டேன். உண்மையை சொல்லு, அவ சமைச்சாலா இல்லையா? அவளை காப்பாத்தணும்னு நீ நினைச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் உன்னையும் சேர்த்து வெளுத்து புடுவேன். அம்மா, அண்ணி சமைக்கலம்மா. சமைக்கலையா? நான் போனாலும் இழுத்து போத்தி தூங்கிட்டு கிடந்தாலோ? அது தூங்கிட்டு தான் கிடந்திருப்பா. சரி, உங்க அண்ணன் வீட்டில் தானே இருந்தான், அவன் தானே உன்னை காலேஜில் கூட்டிட்டு வந்து விட்டுருப்பான்.
ஏ அவன் தான் நேற்று ராத்திரியே சொன்னான்ல நேரமா வேலைக்கு போகணும் அப்படின்னு. ஒருவேளை நேரமா இது வேலைக்கு போயிட்டானா என்னமோ.
இங்க உங்க போனை கொடுங்க.
ஏய் எந்த பிரச்சனை வீட்டுல போய் பேசிக்கலாம், என்ன ரோட்லயே கத்திக்கிட்டு போகணுமா?
ஏறுங்க, உங்க மருமவளுக்கு நீங்க வேணா சொம்பு தூக்கிட்டு திரிங்க, என்னைய விட்டுருங்க சொல்லிட்டேன். இன்னைக்கு மட்டும் அவன் சமைக்கலன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, இத்தனை நாள் வரைக்கும் பொறுமையா இருந்த கோகிலாவை நீங்க பார்க்க மாட்டீங்க.
சொன்னாலே கேட்க மாட்டேன். இந்தா போனு. கார்த்திக், அந்த டாக்குமெண்ட் எடுத்துட்டீங்களா? ம், எடுத்தாச்சு வெற்றி. இதுதானே மேல இருந்தது தானே எடுத்தீங்க? ஆமா ஆமா, அதான் எடுத்திருக்கேன். சரி அதுதான், அதை எடுத்துக்கோங்க. இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றது? அப்பா கூப்பிடுறாரு. ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா.
நான் தான் ஏன் அம்மா பேசுறேன். சாப்பிட்டியா?
இப்பதான் நான் கேன்டீன்ல சாப்பிட்டு வந்தேன்.
கேன்டீன்ல சாப்பிட்டியா? வீட்டுல சாப்பிடலையா?
ஏமா காலையில நான் நேரமா ஆபீஸ் வந்துட்டேமா, அதனால சாப்பிடல, இங்க கேன்டீன்ல சாப்பிட்டேன்.
சரி, வீட்டுக்கு கிளம்பி வா.
ஏமா ஆபீஸ் ஹவர்ஸ்மா, ஆபீஸ் முடிய 6 மணி ஆகும், இப்பயே கிளம்பி வர சொல்றீங்க?
ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டியது இருக்கு. உனக்கு வேலை முக்கியமா இல்ல நாங்க முக்கியமா?
அம்மா என்னம்மா, எதுவும் பிரச்சனையாம்மா?
வீட்டுக்கு வான்னு சொன்னேன்.
சரி இருங்க, இந்த கிளம்பி வரேன். என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. அம்மா திடீர்னு இப்படி கிளம்பி வான்னு சொல்லவே மாட்டாங்க. இப்ப என்ன பண்றது? சரி இப்ப வேற சார் வேற இருக்க மாட்டாரு, ஒரு 1 hour பர்மிஷன்ல வேணா போயிட்டு வந்துடலாம். கார்த்தி சொல்லுங்க வெற்றி. வீட்டுல அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஏதோ எமர்ஜென்சி போல இருக்கு, உடனே கிளம்பி வர சொல்லி. நான் சீக்கிரம் போக வேண்டியதா இருக்கு. மேனேஜர் சார் வேற இல்ல, ஒரு பர்மிஷன் ஃபார்ம் மட்டும் ஃபில் பண்ணி வச்சிருங்க, நான் உடனே போயிட்டு வந்துடுறேன். ஓகே, நான் என்னன்னு பார்த்து போட்டாரேன். தப்பா நினைச்சுக்காதீங்க கார்த்தி, இந்த ஒரு ஸ்மால் ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, ஏதோ எமர்ஜென்சி போல. அட இதுல என்ன இருக்கு, நான் பண்ணிடுறேன், நீங்க போயிட்டு வாங்க. Thank you so much. இங்க பாரு கோகிலா, அவளோட பழைய விஷயத்தை எதுவும் சொல்லிடாத, நம்ம வெற்றி கோவப்படுவான், பிள்ளைங்க வாழ்க்கையே வீணா போயிடும்.
புள்ள வாழ்க்கை போதா? அது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வீடே ரெண்டு துண்டு ஆயிடும். இன்னோயோட அந்த இதை முடிச்சு தள்ளிடுற இருங்க.
வெற்றியை பத்தி உனக்கு தெரியும்.
ஏன் உங்க மருமவளை பத்தி உங்களுக்கு தெரியலையா? நான் உசுரோட இருக்கும்போதே என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் சோறு சாப்பிடாம கிடக்குதுங்க. என்ன நான் போய் சேர்ந்துட்டேன்னா இவளை நம்பி விட்டுட்டு போனேன்னா இதுங்க நிலைமை என்ன ஆகுறது? இவளை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துருந்தா கூட பிரச்சனை இல்லை. திடீர்னு நம்ம ரெண்டு பேத்துக்கே ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா இவெல்லாம் பாப்பாளா? சொல்லுங்க.
எதுக்கு அபசகுணமா பேசுற? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, பாத்துக்கலாம்.
சின்ன புள்ள, இவளுக்கு எதுவுமே தெரியாது, விவரம் பத்தாது. மற்ற பிள்ளைங்க எல்லாம் உசாரா சூதானமா இருக்கிற மாதிரி கூட இவளுக்கெல்லாம் இருக்க தெரியாது. அப்படி இருந்தும் இவ எவ்வளவு விஷமா இருக்கிறா.
சரி வீட்டுல வந்து வெற்றி வந்ததுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்குவோம். நீ போனோனே கத்தாத, சண்டை போட.
பச்சைக்கெல்லாம் அம்மா பறவைக்கெல்லாம் தத்தினம் தத்தை பறவைக்கெல்லாம் சொல்லம்மா சொல்லு பல விதமா வந்து இறங்குதம்மா. இச்சையில ரெண்டு மணிப்புறாவும் தத்தினம் தத்தை மணிப்புறாவும் சொல்லமா சொல்லு இன்பமுறை கவர செய்யுதம்மா.
பாத்தீங்கள, நம்ம வந்தது கூட தெரியாம பாட்டு, அதுவும் சாமி படம் வச்சிருக்கோம், அதுக்கு நேரா காலை நீட்டி விட்டுக்கிட்டு இப்படி ஒரு பாட்டு.
நான் கூட நல்ல புள்ளன்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு புள்ளையா இருக்கும்னு நினைச்சு கூட பாக்கலாமா.
தங்கச்சி வேணும்னே தான் நம்ம குடும்பத்துல பிரச்சனை வந்து இப்படி ஆகணும்னு வேணும்னே தான் இவளை நம்ம வீட்டுக்கு கட்டி கொடுத்துருக்கா. அப்பயே உங்ககிட்ட சொன்னேன்ல, அவ காலில் வந்து உழுகுறா, கண்ணீர் விட்டு அழுகுறான்னு. இப்ப பாரு, நம்ம பிள்ளைங்க எல்லாம் கண்ணீர் விட்டு அழுகுற நிலைமை ஆகி போச்சு.
சரி கத்தாத விடு.
விளையிற பயிறு முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க, இது முளைக்கும் போதே தெரிஞ்சிருச்சுல்ல. ஒட்டை நறுக்குவோம் நறுக்குவோன்னு சொன்னேன், கேட்டீங்களா? இப்ப பாருங்க, இவளா குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டா, இவ சரிப்பட்டே வரமாட்டா, நான் சொல்லிட்டேன்ல.
சரி பையன் வரட்டும்.
அவன் வரட்டும், அந்த ராசா வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் இவளுக்கு இருக்குல்ல கச்சேரி. இன்னையோட இவளுக்கு சோழிக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
அம்மா
மாடப்புறா கண்ட மயிலினங்கள் தத்தினம் தத்தை மயிலினங்கள் சொல்லம்மா சொல்லு காட்டை விட்டு வந்து இறங்குதம்மா.
என்னம்மா திருதுப்புன்னு போன் பண்ணி உடனே கிளம்பி வாந்தீங்க, என்னம்மா ஆச்சு?
உன் பொண்டாட்டி லட்சணத்தை பாத்தியா?
ஏ சீதா,
மாமா நீங்களே எப்ப வந்தீங்க? கவனிக்கவே இல்ல.
நீ எப்படி கவனிப்ப? சாமி படத்துக்கு நேரா காலை நீட்டி விட்டுக்கிட்டு போன்ல பாட்டை சத்தமா வச்சுக்கிட்டு
இவன் என்னம்மா ஆச்சு?
இன்னும் என்ன ஆகணும் இந்த வீட்டுல? காலையில இவகிட்ட சொல்லிட்டு போனேன், சமைச்சிரு, புள்ளைங்க பசியோட இருக்குங்க, பசி தாங்காதுங்கன்னு. இவ என்ன பண்ணியிருக்கா? சமைக்கவும் இல்ல ஒண்ணும் இல்ல, தூங்கி வலிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறா.
ஐயோ, மாமியார் கிழவி இன்னைக்கு ஒரு முடிவோட இருக்கு போலயே.
அம்மா நான் காலையில வேலைக்கு நேரமா போயிட்டேன்.
நீ வேலைக்கு நேரமா போயிட்ட சரி, உன் தங்கச்சி இந்த வீட்டுல தானே இருக்கா, அவ பசி தாங்க மாட்டா, மயங்கி விழுந்துருவான்னு உனக்கு தெரியும்ல. காலேஜ்ல இருந்து போன் அடிச்சு எங்களை கூப்பிடுறாங்க, புள்ளைக்கு சோறு ஒழுங்கா ஆக்கி போட மாட்டீங்களா, புள்ள மயங்கி விழுகுதுன்னு. உங்களுக்கு வேலை முக்கியம்னா அப்புறம் எதுக்கு பிள்ளைங்கன்னு கேக்குறாங்க. எங்களுக்கு இதெல்லாம் தேவையா? ஒரு நாள் தினமுமான இவளை சமைக்க சொன்னேன், ஒரு நாள் சமைச்சு போடுறதுக்கு என்ன வலிக்குது இவளுக்கு?
அடியே சீதா, குடும்பமே ஒண்ணு கூட போதுடி. குட்டைய நடுவுல பூந்து குழப்பிட வேண்டித்தான்.
ஏ சீதா சமைச்சு கொடுத்துருக்க மாட்டியா?
அது வந்து மாமா.
அவ காசு கேட்டிருக்கா, காலையில கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு. காசு கூட இல்லைன்னு சொல்லிட்டாளாமா, என்ன கொடுத்து வச்சீங்களான்னு கேட்டாளாம்.
ஏய் உன்கிட்ட காசு கொடுத்துட்டு தான் போனேன், கொடுத்துருக்கலாம்ல.
ஏண்டா நாலு போட்டு சப்பு சப்புன்னு அப்புவியா, அதை விட்டு விட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்க அவகிட்ட.
ஏமா தெரியாம பண்ணிட்டாமா, விடுங்கம்மா. தெரியாம பண்ணிட்டாளா? என்ன பேசிட்டு இருக்க நீ? மருமவனா யாரு இல்ல யாருன்னு கேக்குறேன். இன்னொரு மக, அவளுக்கு ஒரு கஷ்டம்னா இவளுக்கு தான் துடிக்கணும், இவளுக்கு ஒரு கஷ்டம்னா அவளுக்கு தான் துடிக்கும். என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ? ஓ என்னால முடியலம்மா, வேலையை விட்டுட்டு வந்திருக்கேம்மா.
இது சரிப்பட்டு வராதையா, இது சரிப்பட்டே வராது. இன்னையோட நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், இந்த பிரச்சனைக்கு இன்னையோட முடிவு கட்டிடுறேன். இங்க பாரியா, இவளாம் ஒன்னும் நல்லவளாம் கிடையாது. இவ எப்படிப்பட்டவனா?
சீதா, மாமியார் கறி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சறதுக்குள்ள மயங்கிரடி.
ஏ சீதா, என்ன ஆச்சு? ஏ சீதா, சீதா, அம்மா தண்ணி எடுத்துட்டு வாங்கம்மா, மயங்கிட்டா போலமா.
தண்ணி தானே, இந்தா எடுத்துட்டு வரேன். மயங்கி விழுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியிறிய, உன் வண்டவாளம்லாம் தண்டவாளம் ஏறிக்கிறோன்னு. இன்னைக்கு தண்ணி கொண்டு வந்து எழுப்புற எழுப்புல இனி பாரு, உனக்கு இருக்குடி இன்னைக்கு.
என்னப்பா இருக்கும் சீதாவுக்கு, திடீர்னு மயங்கி விழுந்துட்டாளேப்பா. இரு, அம்மா தண்ணி கொண்டு வர போயிருக்காங்கல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிருவா.
ஐயோ, மயங்கி விழுந்தா அதை பத்தி பேச மாட்டாங்கன்னு பார்த்தா எழுந்த உடனே பேசுவாங்க போல இருக்கே. சீதா இன்னைக்கு முழுக்க மயங்கின மயக்கத்துல இருந்து எந்திரிக்கவே கூடாது, அப்படியே தூங்கிரடி.
சீதா, சீதா, ஹாஸ்பிட்டல் எதுவும் கூட்டிட்டு போலாமாப்பா?
வீட்லயே பைத்தியம் தெளியறதுக்கு வைத்தியம் இருக்கும்போது எதுக்கு ஆஸ்பத்திரியில போய் காசை கொட்டணும்? நான் வருங்க, நானே வைத்தியம் பண்ணிடுறேன்.
ஐயோ, இந்த மாமியார் கிழவி வைத்தியம் பைத்தியம்ன்றாலே என்னத்த பண்ண போறாளோ?
ஐயா காலை மட்டும் அப்படியே தூக்கி காட்டு.
காலை தூக்கி காட்டுறதா? என்ன பண்ண போறா?
என்னம்மா தண்ணி எடுத்துட்டு வருவீங்கன்னு பார்த்தா கரண்டி எடுத்துட்டு வர்றீங்க.
அது ஒன்றும் இல்லையா, நம்ம ஊர் பக்கமெல்லாம் யாராவது இப்படி மயங்கிட்டாங்கன்னா அடுப்புல கரண்டியை நல்லா பழுக்க காய வச்சு அப்படியே காலுக்கடியில ஒரு இழுப்பு இழுத்தோன்னு வச்சுக்க, மயங்க தெளிஞ்சிரும்.
என்னம்மா சொல்றீங்க? மயங்கி விழுந்தா இழுப்பு இழுக்கணுமா?
மயங்கி விழுந்தா மட்டும் இல்லையா, போன உசுர கூட இப்படி சூடு போட்டு வர வச்சிருக்காங்கய்யா நம்ம ஊர் பக்கம். இன்னைக்கு இழுக்கிற இழுவை மட்டும் பாரு, காலை நல்லா தூக்கி காட்டு.
ஐயோ, காலை விடுங்க மாமா.
அட விடுங்க மாமாவா? ஏய், அப்ப இன்ன வரைக்கும் மயக்கம் போட்ட மாதிரி இருந்த.
மயக்கமும் இல்ல, கேட்கவும் இல்ல, விடுங்க காலை.
பாத்தியில இப்ப தெரியுதா உன் பொண்டாட்டியோட வண்டவாளம் என்னன்னு? இந்த மயக்கம் அடிக்கடி வரிங்க, இன்னொரு தடவை வராம இருக்கணும்னா இப்படி இழுப்பு இழுத்தே ஆகணும். காலை நீட்டு.
ஐயையோ, விடுங்க.
இந்த டார்ச் லைட்டுக்கு என்னதான் வரும்னு தெரியல. மாசம் மாசமா பேட்டரி வாங்கி போட முடியும். போன மாசம் தான் பேட்டரி வாங்கி போட்டேன். பேட்டரியில பிரச்சனையா இல்ல இந்த டார்ச்ல பிரச்சனையானே தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு தடவையும் சும்மா சும்மா மாத்திக்கிட்டு கிடக்கிறதா இருக்கு. ராத்திரி காட்டு போக்கிறதுக்கு இது எடுத்துட்டு போகணுமேன்னு சொல்லிட்டு இதை வாங்கி போட்டா இது ரொம்ப தான் மக்கர் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை தூக்கி வீசிவிட்டு மறுபடியும் இந்த லாந்தர் லைட்டை தான் வாங்கணும் போல இருக்கு.
ஐயோ ஐயோ, அழகு அழகுதான். அழகு விஜய். அந்த சேலை மாதிரியே ஒரு சேலையை வாங்கி அதே மாதிரி பிளவுஸ் தச்சு, அந்த முடி மட்டும்தான் இல்லை, அந்த மாதிரி போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போகணும். எம்புட்டு அழகா இருக்கு சேலை. நில்லாயோ
நம்மளே நில்லுன்னு சொல்ற, என்ன அவளுக்கு?
நில்லாயோ உன் பேர் என்ன உன்னாலே.
ஏண்டி போறவள நிக்க சொல்லிவிட்டு உன் பேர் என்னன்ற? என் பேர் என்ன உனக்கு தெரியாதா?
ஆத்தி நில்லாயனோனையும் இதை நிக்க சொல்லிட்டோம் நினைச்சிச்சோ? உங்களை யாரும் நிக்க சொல்லல, நான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
கட்டையில போற காலம் வந்துருச்சு, உனக்கு பாட்டு கேக்குதா? பாட்டு?
ஆமா, எங்களுக்கு காட்டுக்கு போற காலம் வந்துருச்சு. உங்களுக்கு என்ன காலம் வந்துருச்சு? இப்படி பூவை வச்சுக்கிட்டு நகையலி போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு திரியுறீங்க.
ஒரு நாத்தனார் கிட்ட பேசுற பேச்சு மாதிரியே பேசுற நீ.
ஏன் நீங்க மட்டும் என்னவா ஒரு தம்பி பொண்டாட்டிட்டு பேசுற பேச்சு பதிய பேசுறீங்க?
உண்டெல்லாம் மனுஷன் பேசுவானா?
அப்ப நீங்க யாரு மனுஷன் இல்லையோ? இப்பதான் சின்ன பிள்ளை கணக்கா பூ அள்ளி மினுக்கிக்கிட்டு நகையள்ளி போட்டுக்கிட்டு போகுது. மூஞ்சா பாரு.
இத பார்த்து ஒரு வேலை இல்ல, புதுசு தான் ஒண்ணு வாங்கணும் போல இருக்கு. சரி, இங்கிட்டெல்லாம் வாங்கினா நல்லா இருக்காது, துவரம் குடிச்சுதான் போகணும் போலயே.
ஐயா
ஏக்கா, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு உனக்கு இப்படி பார்த்து?
என்னடா சொல்ற?
இல்ல, நகை போட மாட்ட, பூ வைக்க மாட்ட, ரொம்ப இதா இருப்ப. இப்ப என்ன எல்லாம் போட்டிருக்க?
இல்லடா, நிச்சயதார்த்த வீட்டுக்கு போறல அதான்.
ஏக்கா, நேத்து நீ சும்மாதான் சொன்னு பார்த்தா நெசமாவே போறியா?
ஆமாண்டா, எனக்கு இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் போகணும்னு ஆசைதான். ஆனா அந்த ஊர்ல தான் நான் போனேன்னா என்னை ஒதுக்கி வச்சிருவாங்கல்ல குழந்தைலன்னு சொல்லி. அதனால தான்டா ஆசையா இருக்கு. போயிட்டு வரவா? எப்படியெல்லாம் விசேஷம் பண்றாங்கன்னு நான் பார்த்ததே இல்லை.
அதுக்குன்னு இப்ப எதுக்கு போற? விடிய காத்தால 4 மணிக்கு தானே தூங்கி எந்திரிச்சுப்புட்டு காலையில நான் கூட்டிட்டு போய் விடுறேன்.
இல்லடா, எனக்கு ஆசையா இருக்குடா, போயிட்டு வரவா?
சின்ன புள்ள கணக்கா கேக்குற, கூட்டிட்டு போய் விடாமையா இருப்பேன். சரி, துணி எடுத்துக்கிட்டியா?
ஐயோ, அதை மறந்துட்டேன் பாரு. தயிர் எடுத்துட்டு வரேன்.
சரி, போய் எடுத்துட்டு வா, போவோம். பாவம் என் அக்கா, என் அக்கா மனசுலயும் வருத்தம் இருக்கும்ல, நமக்கும் ஒரு குழந்தை இல்லைன்னு. ச்சே, அந்த கடவுளுக்கு என்ன என் அக்கா வாழ்க்கையில மட்டும் கரிசனம் இல்லைன்னே தெரியல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.